Hi friends, welcome back to Joyal Prince Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம Instant Mix வச்சு தான் சூப்பரான குலாப் ஜாமுன் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் கூட வெடிப்பு எதுவுமே இல்லாமல் ரொம்பவே சாஃப்டாக பண்ணியிருக்கோம். வாங்க இதை இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுலில் வந்து நம்ம குலாப் ஜாமுன் மிக்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நான் ஒரு பேக்கெட் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நூற்றி எழுபத்தஞ்சி கிராம் இருந்துச்சு. இப்போ நம்ம இந்த மிக்ஸோட நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கலாம். பால் வந்து ஒரேடியாக சேர்த்துடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கணும். இது நல்லா கலந்து எடுத்துட்டு நம்ம கையில் எடுத்து பார்த்தோன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டுட்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாவை வந்து நம்ம ஊற விட்டுடலாம். இப்போ நம்ம சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணுறதுக்காக இதில் நம்ம மாவு வந்து அளந்து எடுத்த அதே கப்பால் ரெண்டரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வந்து அதே கப்பாலேயே ரெண்டு கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த பாத்திரம் வந்து நீங்கள் கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ குலாப் ஜாமுன் வந்து அது ஊறி வரதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு நாலு ஏலக்காவை வந்து நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா உங்ககிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்தால் நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து இன்னும் நல்ல ஒரு ஃப்ளேவர் வேணும்னா நீங்கள் வந்து ரோஸ் எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இந்த சர்க்கரை எல்லாமே நம்ம கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டு இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க விட்டுடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த சுகர் சிரப்பை வந்து நம்ம கையில் எடுத்து பார்த்தோன்னா இது மாதிரி கொஞ்சமாக வலுவலுப்பாக இருக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதை இறக்கிடலாம். நீங்கள் வந்து இது மாதிரி ஒரு வேளை ஏலக்காய் இடித்து சேர்த்திங்கன்னா இதை வந்து நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம சேர்த்துருக்க அந்த ஏலக்காய் வந்து குலாப் ஜாமுன் சாப்பிட்றப்ப வாயில் வந்து கடிப்படும். இப்போ மாவும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். நெய் தடவிட்டு இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது மாதிரி சின்ன சின்ன பாலாக நம்ம உருட்டிக்கலாம். உருட்டி எடுக்கிறப்ப இது மாதிரி கொஞ்சம் கூட வெடிப்பு எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்து நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா மாவுலையுமே நான் இது மாதிரி பால் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கடாய் வச்சுக்கலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் வந்து ஒரு மிதமான அளவு சூடு வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டைகள் எல்லாத்தையுமே எடுத்து ஒன்று ஒன்றா நம்ம எண்ணெயில் சேர்த்துடலாம். ஃப்ளேம் வந்து நீங்கள் மீடியமாக வச்சு பண்ணுங்கள், இல்லைன்னா டக்குன்னு தீஞ்சிடும். அதே மாதிரி எண்ணெயுமே ரொம்ப காஞ்சதுக்கு அப்புறமா சேர்க்காதீங்க. மீடியமாக சூடானதுமே இந்த உருண்டைகள் எல்லாத்தையுமே நீங்கள் உள்ளே சேர்த்துடுங்க.
இப்போ இது எல்லாமே கொஞ்சமாக பொரிஞ்சிட்டு அந்த பால்ஸ் எல்லாமே தனியாக மேலே இது மாதிரி எழுந்து வரும். இப்போ இது எல்லாமே ஓரளவுக்கு இது மாதிரி கொஞ்சம் ஃப்ரை ஆகி வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சுட்டு அந்த எண்ணெயை மட்டும் இது மாதிரி சுற்றி விடுங்க. அப்போ அந்த குலாப் ஜாமுன் வந்து எல்லா சைடுமே ஒரே அளவில் கரெக்டாக நம்மளுக்கு ஃப்ரை ஆகி வரும். இப்போ இந்த குலாப் ஜாமுன் எல்லாமே நல்ல டார்க் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ளேம் வந்து நீங்கள் மீடியமாகவே வச்சு பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எண்ணெயிலிருந்து வடிகட்டிட்டு இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சுகர் சிரப்பில் வந்து இதை நம்ம சேர்த்துடலாம். சேர்க்குறப்ப இந்த சுகர் சிரப் வந்து கொஞ்சமாக சூடாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ மீதி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டைகள் எல்லாமே நம்ம இதே மாதிரி ஃப்ரை பண்ணி இந்த சுகர் சிரப்பில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நம்ம ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா ஊற விட்டுடலாம். இப்போ குலாப் ஜாமுன் எல்லாமே இருபது நிமிஷம் நல்லா இந்த சிரப்பில் வந்து ஊறிடுச்சு. இப்போ இந்த குலாப் ஜாமுன் எல்லாமே நம்ம வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்குறதுக்காக இது எல்லாத்தையுமே எடுத்து நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போ இது மேலே வந்து நம்ம கொஞ்சமாக நறுக்குன பாதாம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு சைட் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நறுக்குன பாதாம் வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சமாக இருக்கிற அந்த குலாப் ஜாமுன் மேலே வந்து இது மாதிரி சில்வர் லீஃப் வந்து நம்ம வச்சுக்கலாம். இப்போ இது மேலே வந்து கொஞ்சமாக நறுக்குன பிஸ்தா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தீபாவளிக்கு வந்து ஸ்பெஷலாக இருக்கிறதுக்காக நான் இது மாதிரி நட்ஸ் எல்லாமே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் இது மாதிரி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ இந்த குலாப் ஜாமுனை வந்து நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், குலாப் ஜாமுன் வந்து நல்லா ஊறி ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக ரெடியாக இருக்குது. இதே மாதிரி வெடிப்பு எதுவுமே இல்லாமல் ரொம்பவே சாஃப்டான டேஸ்டான இந்த குலாப் ஜாமுன் ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஹைப் கொடுங்க. புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.